Velankanni போகணுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த பீச்சுக்கும் வந்து நம்ம போவோம். ஸோ சர்ச்சுக்கு மட்டும் இல்லாமல் இந்த நிறைய பேர் பீச்சுக்கு வர்றதையும் வந்து ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. நம்மளும் வந்து பீச்சுக்கு போயிருந்தோம். இது வந்து காலையில் வந்து ஒரு 10 மணி டைம்ங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. வேளாங்கண்ணியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நாங்கள் போயிருந்த சமயமும் கூட்டம் இருந்தது. இது ஒரு சனிக்கிழமை காலையிலங்க, ஒரு 10:30 மணி அளவில். என்னன்னா இங்கே கொஞ்சம் மழையும் வந்து வரா மாதிரி இருந்ததுனால கடைகள்லாம் கொஞ்சம் சாத்தி இருந்தது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் நல்லா விளையாடி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. வேளாங்கண்ணி போயிட்டு இந்த பீச்சில் விளையாடுற ஒரு சந்தோஷமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அது நீங்கள் அந்த பீச்சில் இறங்கும்போது தெரியும். இந்த பீச்சை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். சின்ன சின்ன கடைகள் பார்த்தீங்கன்னா மாங்காய், அதுக்கப்புறம் வந்து சுண்டல், ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பலூன் ஷூட்டரு, இந்த மாதிரியான குட்டி குட்டி விஷயங்கள் நிறைய இருக்கும். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக வெயில் அடிக்கிற தருணம். ஸோ கடையை வந்து கொஞ்சம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த பாட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வெயிலில் உக்காந்துருந்தாங்க. இந்த மாங்காய்லாம் அழகாக வெட்டி வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த பாட்டிக்கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் பேச்சு கொடுத்தோம். நம்ம அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இது என்ன பழம்? இது என்ன பழம்? கலாக்காவா? வித்தியாசமான பழமாக இருக்குது. கலாக்கா பச்சை கலரில் பார்த்துருக்கேன், ரெட் கலர்.
பச்சை கலர் சுங்குட்டான், சேப்பு கலர் சுங்குட்டான்.
அது அந்த மாதிரி சேப்பு கலரில் இருக்குது.
இப்போல்லாம் வருதா ஐயா இது?
ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு கலராக காய்க்குது.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த பக்கம் இந்த மாதிரி கலரு வெள்ளையாக காய்க்கும், அப்புறம் கலர் மாறும்.
இது வேளாங்கண்ணியில் காய்க்கிறது அது?
வேளாங்கண்ணி இல்லை, எல்லா ஊர்லேயும் இதுலேருந்து கொடியக்கார வரலையும் காய்க்கிறது இங்கே தான் வரும்.
ஓ, இதுதானா?
ஆ.
பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஒன்று இருந்தது, அந்த ரிங்கு போடுறது. ஸோ அதெல்லாம் கூட ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேளாங்கண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் போயிட்டு ஒரே நாளில் வந்துடாதீங்க. சில பேர் வந்து வந்துடுறாங்க அந்த மாதிரி. ஸோ கண்டிப்பாக வந்து வேளாங்கண்ணியில் அட்லீஸ்ட் 2 to 3 days ஆகுது ஸ்பெண்ட் பண்ணி இருங்க. ரொம்பவே ஜாலியாக இருக்கும் அங்கே. ஸோ இதெல்லாம் வந்து பீச் கிட்ட போயிட்ட பிறகு கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு பறக்கும் பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதை வந்து தூக்கி போட்டு அங்கே வந்து பிடிப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க பரோட்டா சுடுவாங்க. ஸோ அதை பற்றின வீடியோ வந்து நெக்ஸ்ட் இதில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வேளாங்கண்ணி பற்றி பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.